சக்கந்தியில் கோயில் காளை 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு. சிவகங்கை அருகே சக்கந்தியில் முனீஸ்வரர் கோவில் காளையின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 15 காளைகளும் அதேபோல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 135 வீரர்களும் பங்கேற்றனர். ஒரு சுற்றுக்கு 25 நிமிடம் என்கிற ரீதியில் ஒரு காளை களமிறக்கப்பட்ட நிலையில் 9 வீரர்கள் களம் கண்டு காளைகளை அடக்க முயன்றனர். இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் கிராம மக்கள் சார்பில் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. முதலில் அவிழ்த்து விடப்பட்ட 6 காளைகளில் 4 காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி பார்வையாளர்களின் கைதட்டல்களை பெற்றனர். மேலும் போட்டியில் மாடு முட்டியதில் 3க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயமடைந்து முதலுதவி அளிக்கப்பட்டது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை சிவகங்கை, சக்கந்தி, புதுப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த மஞ்சுவிரட்டு ஆர்வலர்கள் இன்று மதியம் சுமார் 3:30 மணி வரை உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களது கரகோசை.
வீரர்கள் நோக்க மருந்து.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
சக்கந்தி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டனா, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலையும் சிறந்த காலை, மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊம வந்த கருப்பணசாமி கோவில் UMS white காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எதற்கையே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா எம் குன்னத்தூர் NAM Mahalakshmi அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமைவித நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்கணம் இல்லாதவர்க்கு எக்கணம் எக்கணம் இல்லை. வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும், வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்து ஆடு. வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையாடி வாசல் புகழ் ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் கரண்ட் துணையுடன் SMB நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ பிளம்ப வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருக்கப்ப, மாட்டை விட்டுருக்கா சார்.
SMB நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீடியில் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கர ஓசை நெருங்கிவிட்டன.
வீரர்களின் ஊக்கம் காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோஷம் வீரர்களின் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
உங்களது கர ஓசை ஊக்க அள்ளி தந்திட காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
மண்ணடி போறாங்க, மண்ணடி போறா, நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை மண்ணடி போறாங்க, மண்ணடி போற நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி மாட்ட விட்டுருக்க.
ஊக்கம் அருந்த மாட்ட விட்டுருக்கா, கவனமா இருங்க. அப்ப
சேப்பு சேப்பு கவனே. ஏ பரிய மாட்டிச்சா எடுத்து விடுறா.
படியல் மாட்டி இருக்க கவனம், படியல் எடுத்துருங்க.
பரியன் எடுத்துடுறா. ஒரு ஆள் பரியன் எடுத்துடுறா. ஏ ஒரு ஆள் பரியன் எடுத்துடுறா,
படியல் எடுத்துங்கயா, பனியனை கிளி.
கிழிச்சு விடுறா.
ஓகே, கவனம். ஓகே, சிறப்பா.